Hi guys, welcome to our channel Dev with Mom. எங்கள் சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நீங்கள் இருக்கிறது வந்து ரெண்டல் ஹவுஸா இல்லை ஓன் ஹவுஸா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலி அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன், பட் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து நான் சொல்கிறேன். நாங்கள் இப்போ இருக்கிற இந்த வீடு வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். ஆக்சுவலி ஜாயிண்ட் ஃபேமிலியில் உங்களுக்கு எப்படிங்க ரெண்டலுக்கு வீடு கிடைச்சிது? உங்களுக்கு இத்தனை பேர் வந்து வீட்டில் இருந்தால் அதாவது இந்த காலத்தில் அவ்வளோ பேருக்கு இருக்க வந்து வீடு தரமாட்டாங்க. ஆக்சுவலி ஒரு 4 பேர் தான் அலௌடு. ஒரு ஃபேமிலி ஆக்சுவலி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 பசங்க அப்படின்னா தான் அலோவ் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஒரு 5 பேர் 6 பேருக்கு மேலே இருந்தாலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க இந்த காலத்தில். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு லக்குன்னே சொல்லலாம். எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது வந்து ஒரு பெரிய பெரிய லக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஆக்சுவலி 2 வீட்டில் இருக்கோம் அப்படின்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நிறைய நம்ம நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால கிளாரிட்டிக்காக நான் வந்து இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலி எல்லாருமே இந்த வீட்டில் இல்லை, ஏன்னா ஒரே வீட்டில் 13 பேர் இருக்குன்றது வந்து பெரிய விஷயம், இருக்க முடியாது முதல்ல. அதனால நாங்கள் 2 வீடாக இருக்கோம். முதல்ல யாரும் வீடும் தர மாட்டாங்க. 13 பேருக்கு யாரு வீடு கொடுப்பா? முதல்ல 3 பெட்ரூமே இருந்தாலுமே யாருமே வந்து வாடகை வீடு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து அலைஞ்ச காலங்கள்லாம் இருக்கு. கஷ்டப்படுறோன்றதை விட இப்பவும் கஷ்டம் இருக்கு, பட் அப்போ வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு. வந்து டக்குன்னு ஒரு வீடு கிடைக்காது, அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ ஆனாலும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாடகை வீட்டில் தான் இருக்கோமே தவிர சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், வீட்டுக்கு போகணுன்ற நிலமை வரவே மாட்டேங்குது. எங்களால் அந்த அளவுக்கு போக முடியல. பட் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டில் இருக்கணும். எல்லாரும் இதே மாதிரி ஒற்றுமையாக சந்தோஷமா வந்து எல்லாருமே ஒரே 13 பேரும் ஒரு இந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போகணுன்ற கனவு இருக்கு. பட் எப்போ நிறைவேறும்னு தெரியல. கூடிய சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்றது எனக்கு ஆசை இருக்கு. எல்லாரும் உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தா கண்டிப்பா ஒரு உயரத்துக்கு போவேன். என்னால சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை காப்பாத்தி அவங்களுக்காக வீடு கட்டணும். எப்படி சொல்றது, எல்லாம் ஒன்னா இருக்கிறது வந்து எல்லாருமே ஒன்னா இருக்கிறது ஒரு இடம் வந்து வீடு தான். வீடு தான் நமக்கு கோவில் மாதிரி. ஸோ அந்த கோவிலை வந்து நான் கண்டிப்பா கெட்டுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் என் கூட இருக்கீங்க அப்படின்னாவே எனக்கு பெரிய தைரியம் வருது. எப்படியாவது நான் முன்னேறி வந்து வீடு கட்டணும்.
ஏன்னா என்னோட மிகப்பெரிய கனவே அதுதாங்க. ஏன்னா சிஸ்டர் கேட்டவுடனே எனக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆனது தான், ரெண்டல் ஹவுஸா ஓன் ஹவுஸான்னு கேட்டோடனே ரெண்டல் ஹவுஸு நம்ம எனக்கு சொல்றதுக்கு ஒரு மாதிரிலாம் கிடையாது. எல்லாரும் நம்மகிட்ட கேட்குற கேள்விதான், நீங்கள் உங்கள் சொந்த வீடாங்க அப்படின்னு கேட்பாங்க. பார்க்குறோம் நார்மலாக எல்லாருமே கேட்பாங்க, சொந்த வீட்டில் இருக்கீங்க உங்கள் வீடாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது உங்கள் வீடா, இது உங்கள் வீடா, ஓன் ஹவுஸா அப்படின்னு நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன். இல்லைங்க, நாங்கள் ரெண்டலுக்கு தான் இருக்கோம், வாடகைக்கு தான் இருக்கோம், சொந்த வீடெலாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஸோ ஒரு கிளாரிட்டிக்காக தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ ஆக்சுவலி இந்த வீட்டுக்கு வந்தது வந்து என்னோட கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்தோம். ஏன்னா அப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இருந்தது இன்னொரு வீடு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது இந்த வீட்டுக்கு ஸ்கூல் பின்னாடி ஸ்கூல் இருக்கு, ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்கு, ஸ்கூலுக்கு அந்த பக்கம் ஒரு வீடு இருக்கு, அது வந்து இன்னொருத்தவங்க, அதுல தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் இருந்தோம். இப்போ அங்கே வந்து என்னோட மூத்தவங்க இருக்காங்க, மூத்த கோ சிஸ்டர் இருக்காங்க. ஓகேவா, அவங்க பசங்கள்லாம் இருக்காங்க. எங்கள் அத்தையும் அங்கே போய் இருக்காங்க. ஸோ அவங்க அத்தை இங்கேயும் இருப்பாங்க, எங்கள் கூடயும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க, மாறி மாறி இருப்பாங்க. ரெண்டு வீட்லேயுமே அவங்க இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நான் கல்யாணம் ஆகி அந்த வீட்டில் தான் இருந்தேன். அப்போ அந்த வீட்டில் வந்து 2 பெட்ரூம் தான். ஸோ அதனால நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டோம். கொழுந்தனார் கல்யாணம் ஆகும்போது நமக்கு பத்தாது இல்லையா, வீடு தேவைப்பட்டுச்சு. நாங்கள் ரொம்ப தேடினோம். லக்கிலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கி இந்த வீடு வந்து எங்களுக்கு கிடச்சிது, பக்கத்துலேயே கிடச்சிது. அதுவும் நல்லாவும் எங்களுக்கு வசதியாகவும் இருக்குது. 3 பெட்ரூம் இந்த வீட்டில். ஆமாம், 3 பெட்ரூம், ஒரு சாமி ரூம் இருக்குது. ஸோ அந்த அதுவுமே இதுவுமே எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பட் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்க முடியாது, ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மி தான். அண்ட் அளவும் பண்ண மாட்டாங்க, வாடகை வீடுன்றதால இவ்வளோ பேருன்றதை அளவு பண்ண மாட்டாங்க. ஸோ இதான் எங்களோட பேக்ரவுண்ட் இப்போ இருக்கிறது. சிஸ்டர் முக்கியமாக சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கீங்க, எப்படிங்க ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணுறீங்க, ஸ்கூல் போகிற டைம்லாம் எப்படி உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு. அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி தாங்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து அப்படிதான் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ ஏன்னா அந்த வீட்டில் இருக்கும்போது வந்து ஒரு பாத்ரூம் தான், இங்கே வந்து 2 பாத்ரூம் இருக்குது. ஹாலில் ஒன்று இருக்குது, என் கோ சிஸ்டர் பெட்ரூம் இருக்குல்ல, co sister brother in law bedroom இருக்குது, அங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதனால் அவங்க ஃபேமிலி வந்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நான் எங்கள் ஃபேமிலி வந்து நாங்கள் வந்து இங்கே ஹாலில் இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிப்போம். இந்த பெட்ரூம்ல வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது, இது வந்து சும்மா ஒரே ரூம் தான், அவங்களுக்கு தான் அட்டாச் பாத்ரூம். இப்போ எங்களுக்கு பழகிருச்சு, நார்மலாக எங்களுக்கு பழகிருச்சு. ஹால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது, ஹால்லே வந்து பாத்ரூம் இருக்கிறது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் இப்போ வந்து நாங்கள் பழகிக்கிட்டோம், நார்மலாக பழகிடுச்சு, <laughs> அது போயிட்டு இருக்கு. பட் சிஸ்டர் கேட்ட மாதிரி அந்த கஷ்டங்கள்லாம் இருந்துச்சு. நான் அவங்க வேலையை கிளம்பிட்டு இருப்பாங்க. இப்போ ஜென்ஸ்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் கிளம்பணும், என் பிரதர் இன் லா கிளம்பணும், அவங்களாம் கிளம்பணுன்ற போது அவங்களாம் சீக்கிரம் கிளம்பணும். ஸோ அப்போ பாத்ரூம் போகணும், அவங்க பசங்களையும் நம்ம குளிப்பாட்டணும். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், பசங்களெல்லாம் வெளியே குளிப்பாட்டிடுவோம். வெளியில இடம் இருக்குது, அந்த வெளியில துணி துவைக்கிறதுக்கு இடம் இருக்கா, இங்கே சின்ன சின்ன பசங்கனாலன்னு சொல்லிட்டு நான் தேவ் வந்து இப்போதான் வந்து பாத்ரூம்ல குளிப்பாட்டுறேன். போன வருஷம்லாம் வந்து வெளியில தான் நாங்கள் குளிப்பாட்டிட்டு இருந்தோம். குட்டீஸ் எல்லாருமே வெளியில குளிப்பாங்க. இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பி முடிச்சு எல்லாரும் போனதுக்கு அப்புறமாட்டி தான் நாங்கள் வந்து மெதுவாக டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகுறது. இப்பவும் அப்படிதான், காலையிலே எழுந்துச்சு குளிக்க முடியாது, வீட்டிலே வேலை இருக்குமா. பட் அப்போ வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வந்துட்டு நம்ம குளிச்சுட்டு தான் வெளியே வரணும். அது வந்து வேற. இப்போ பசங்களாம் வந்து பெருசாயிட்டாங்க, நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு. ஸோ இப்போ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இல்லை, குழந்தைங்க தான் பெருசாயிட்டாங்களே. அதாவது புது ஜோடிஸ் தான் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும், காலையிலே எழுந்தோடனே குளிக்கணும். இப்போ அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் காலையில எழுந்துச்சு வேலையை பார்த்தோமா, அதுங்க ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, அதுக்கப்புறமா நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு அப்புறமா தான் நாங்கள் ஃப்ரெஷ் ஆவோம். ஓகேவா? காலையிலே எழுந்துச்சு குளிச்சு கிச்சனுக்கு போகிறது அளவுக்குலாம் எங்களுக்கு டைமும் இல்லை, எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம ஆள் வந்து காலங்காத்தாலே எழுந்துச்சு உயிரை எடுப்பார் நம்மளை. ஸோ அதனால எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த அத்தையே சொல்லிடுவாங்க, சரி விடுமா, எதுக்கு போட்டுட்டு ரூல்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு அப்படி. ஆனால் சில கண்டிஷன்ஸ்லாம் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இன்னும் நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. இப்போ சப்போஸ் நம்மளுக்கு மந்த்லி பீரியட்ஸ் வருது அப்படின்னா அந்த டைம்லாம் வந்து காலையிலே குளிச்சிடணும். அதாவது எந்திரிச்ச உடனே கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம எந்திரிச்சு வந்து குளிச்சிடணும். அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இன்னுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்பயும் சரி இப்பயும் சரி, அந்த டைம்ல மட்டும் அந்த 5 டேஸ்க்கு வந்து காலையில எந்திரிச்ச உடனே நம்ம குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும், அடுத்து நம்ம கிச்சனுக்குள்ளேயே நுழையணும். ஸோ அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்துச்சு நான் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே வரும்போது. ஏன்னா நான் வளர்ந்த விதம் வேற. என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்க வீட்டில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கினா நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், சிஸ்டர் அந்த வீடியோவும் போடுங்க அப்படின்னு கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ட்டு ஜாயிண்ட் ஃபேமிலியில். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அந்த இன்ஃபர்மேஷன் தரேன். Okay, bye bye. Sorry, முக்கியமான ஆளை பற்றி சொல்லாமல் போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தேவ்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இப்போ வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாரு. ஸ்கூல் இப்போ வந்து டைம் வந்து 4 o'clock ஆகுது. அவர் வந்து 3 o'clock வருவார் ஸ்கூல் விட்டு. 3 o'clock வந்துட்டு சாப்பிடுவார். அங்கேயும் சாப்பிட்ருவான், லஞ்ச் கொடுத்து விட்ருவேன். அங்கே ஒரு 12:30க்கு வந்து சாப்பிட்ருவான். இங்கே வீட்டுக்கு வந்து அவருக்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அப்போ தான் கூப்பிட்டு வந்து தான் அவர் சாப்பிடுவார். ஸோ அந்த டைம் இவனும் சாப்பாடு கேட்கறதுனால நானும் அப்படி வந்து கொடுத்து பழகிட்டேன். அவனே வந்து கேட்டுருவான். அதனால் கொஞ்சம் அது கொஞ்சம். ஆனால் சாதம் குழம்பு எல்லாமே அவன் வேணுமா, மற்றபடி வேற ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கேட்க மாட்டான். அவனுக்கு அந்த அளவுக்கு தெரியல. பட் இருந்தாலும் இது வரைக்கும் கேட்டதில்லை ஸ்நாக்ஸ்லாம் வேணும்ன்ட்டு. அதை சாப்பிடுவான். அதோட வந்து படுத்த தூங்கியாச்சு. இதுக்கப்புறம் திருப்பி ஒரு 5 o'clock suppose அவர் எந்திக்கலன்னா நானே எழுப்பிடுவேன். 5, 5:30க்கு எழுப்பிட்டு அது என்ன சொல் பால் கொடுப்பேன்.
பால் ஆற்றி கொடுத்துருவேன் அவனுக்கு. பால் இல்லை ஹார்லிக்ஸ் ஏதோ ஒன்று அவனுக்கு கேட்குறது வந்து அவனுக்கு போட்டு கொடுத்துட்றது. ஸோ அவரோட இது அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் கோல்டு, இப்போ கிளைமேட் கொஞ்சம் மாறி மாறி வருது. இப்போ அந்த குளிர் சீசன் போய் இப்போ வந்து வெயில் வருதுல்ல, அவர் கொஞ்சம் கோல்டாக இருக்குது. இப்போ கோல்டு பிடிச்சா நமக்கு கொஞ்சம் தலைவலி தான், ஒரு இரிட்டேட்டடாகவே இருப்பான், ஒழுங்காக சாப்பிட மாட்டான். நார்மல் குழந்தைங்களே அவ்வளோ பண்ணுவாங்க, இவங்க அதுக்கு மேலே பண்ணுவாங்க. அதனால நம்ம அந்த குழந்தைங்களை வளர்க்குறதே ஒரு பெரிய கலை தாங்க. என்னன்னு சொல்றது, அதாவது பெரிய தலைவலின்றதை விட இது ஒரு பெரிய கலை அப்படின்னே சொல்லலாம். நம்ம அம்மாமார்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. நமக்கு ஒரு ஆக்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கு. நம்ம ஒன்றும் சும்மா இல்லை, நம்ம வந்து என்கேஜ்டாகவே இருக்கோம் எப்போவுமே. வீட்டு வேலை பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு. ஸோ வந்து இந்த லைஃப் வந்து உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப்பை நம்ம நல்லபடியாக வாழணும். எதையும் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம என்னதான் நமக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு நமக்கான சந்தோஷத்தை வந்து நம்ம அனுபவிக்கணும். அதுக்கு நம்ம டைம் வந்து தனியாக ஒதுக்கி உங்கள் சந்தோஷத்தை வந்து என்றைக்குமே மிஸ் பண்ணாதீங்க. ஒரு இடத்துக்கு போகணும், என்னால் போக முடியலையே அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக போகணும்னு நினச்சிங்கன்னா போகலாம். ஏன்னா தேவ் எனக்கு வந்து ரொம்ப ஆசைங்க, நிறைய ஊருங்களுக்கெல்லாம் போகணும், தேவ்குட்டியை கூட்டிகிட்டு போகணும். ஆனால் நம்மளால் இங்கே இருக்கிற மெரினா பீச்சை கூட்டு போகிறதே பெரிய கஷ்டம். ஆனாலும் நாங்கள் வந்து எப்போ ஆனாலும் நாங்கள் மெரினா பீச்சுக்கு ஒன்று கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போக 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 அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் வந்து கூட்டு போக போக அவனுக்கு இப்போ கொஞ்சம் பழகிட்டான். தண்ணியில் இறங்கவே மாட்டான். இப்போ வந்து தண்ணியில் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்படுறான். ஸோ அதெல்லாம் ஒரு பழக பழக வரும். அதுக்காக டூரிஸ்ட்டு போகணும்னு ஆசை தான். பட் அதுக்காக இவர் ஒயாம ஒயாம நம்ம டூருக்கு கூட்டு போக முடியாது. நம்மளே வருஷத்தில் ஒரு நாள் போகணும்னு ஆசைப்படுறோம். இப்போ வந்து இவரை கூப்பிட்டு என்னால் போகவே முடியல. பட் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, யாராவது என்னை டூர் கூட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு. ஆனால் நாங்கள் கல்யாணம் முடிஞ்சு தேவ் பிறந்து ஒரு 2-3 வயசுல கொடைக்கானல் கூட்டு போனார் என் ஹஸ்பண்டு. ஸோ அப்போ தேவ் வந்து குட்டியாக கை குழந்தைய, சாரி 3 வயசு இருக்கும்போது நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் இவரை கூட்டிட்டு அப்படி எங்கேயுமே போகலங்க. அப்படியே டூர் போகணும்னு ஆசையாக இருக்குது. அதுவும் ஒரு நாள் நடக்கணும். நிறைய கனவுகள்லாம் இருக்குது. கனவு மட்டும் பயங்கரமாக காண்றோம். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடய நம்ம வாழ வேண்டியதான். ஸோ ரொம்ப பேசுகிறேன், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you, bye bye. முடிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒன்று ஒன்று ஞாபகம் வருது. இது எடுத்து வச்சேன். ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ஸு வந்து சியோ கலெக்ஷன்ஸ் அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெஸ்ஸு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து வாங்கிட்டேன். இதோ இந்த ஃபுல் மேக்ஸி மாதிரி வரும். இது ஃபுல் மேக்ஸி மாதிரி வரும். ஃபுல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன், பேக்லேயும் இந்த மாதிரி ஒரு டிசைன், கீழே வந்து பாட்டமில் இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ளே வந்து கீழே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. உள்ளே வந்து ஒரு லைனிங் கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. லைனிங் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. துணியுமே நல்ல நைஸ் துணி இல்லைங்க, கொஞ்சம் நல்லா திக்கு கிளாத்தாகவே போட்டிருக்காங்க. நிறைய வந்து இந்த மாதிரி கிளாத்தில் வந்து கீழே நைஸாக கொடுத்துருவாங்க, குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் இதை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. நான் வந்து மீடியம் சைஸ் தான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரினா எனக்கு மீடியமே செட் ஆகிடும். ஸோ இந்த ட்ரெஸ்ஸு போட்டு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னை வந்து என்கரேஜ் பண்ணுறதே நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ்ஸு வந்து சியோ கலெக்ஷன்ஸ் அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வாங்கியிருந்தது. இந்த மாடலில் வந்து மொத்தம் 3 கலர்ஸ் இருந்துச்சு. ரெட்டு, க்ரீன் அண்ட் எல்லோ, 3 கலர் இருந்தது. அதில் வந்து நான் க்ரீன் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களும் உங்களுக்கும் அந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க பேஜை போய் செக் பண்ணி பாருங்கள், சியோ கலெக்ஷன்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.